ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். வருடங்கள் கடந்து கொண்டே செல்கின்றது, சமயம் சென்று கொண்டிருக்கின்றது, நிகழ்காலம் கடந்த காலமாக மாறிவிடுகின்றது. ஆகவே சமயம் எப்படி வேகமாக செல்கின்றதோ அதே போன்று நாமும் அதனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுத்து சமமாக செல்ல வேண்டும். நடந்து முடிந்த கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்க்க கூடாது. எப்படி நேரம் நம்மிடம் விடைபெற்று சென்று கொண்டிருக்கின்றதோ அதே போன்று உங்களிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற அசுத்தமான சன்ஸ்காரங்களை விட்டுவிடுங்கள், அதற்கு விடை கொடுங்கள். வருடமும் கடந்து சென்றுவிடும், இந்த வருடமும் கடந்து சென்றுவிடும். நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில் என்னவெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அவை அனைத்திற்கும் நாம் விடை கொடுப்போம். ஆன்மீக மார்க்கத்தில் தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது லௌகீக வாழ்க்கையில் தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதிலும் சில விஷயங்கள் மனிதர்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய விழிப்புணர்வு இருக்க வேண்டும். எப்பொழுதும் நாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இது மிகவும் அவசியமாகும். ஒரு சிலரின் வாழ்க்கையில் நெகட்டிவ் எண்ணங்கள் தான் தடையாக இருக்கின்றது. ஒரு சிலரின் வாழ்க்கையில் அவரிடம் இருக்கக்கூடிய கோபம் அவருக்கு தடையாக இருக்கின்றது. ஆன்மீக மார்க்கத்தில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். நீ, நான், எனது, உனது, அப்படி இப்படி, ஏன் அவர் அப்படி செய்தார், இதை ஏன் இவர் செய்யவில்லை, இது போன்ற விஷயங்களில் நம்முடைய நேரத்தையும் எண்ணத்தையும் வீணாக்க கூடாது. தவறான பார்வை இருந்தால் அதற்கும் விடை கொடுத்து விடுங்கள். இவை அனைத்திற்கும் நாம் விடை கொடுத்து விடுவோம். புது வாழ்க்கை, புது உலகம் நாம் செல்லப் போகின்றோம். பழைய விஷயத்திற்கு நாம் விடை கொடுத்து விடுவோம். பழைய சன்ஸ்காரத்திற்கு விடை கொடுத்து விடுவோம். சில புதிய விஷயங்களை நாம் தாரணை செய்வோம். அதற்கான அழைப்பை கொடுப்போம். இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடைபெற்று இருக்கின்றதோ, என்னவெல்லாம் நல்லதாகவும் அல்லது தீயதாகவும் நடந்திருக்கின்றதோ அவை அனைத்திற்கும் விடை கொடுத்து விடுங்கள். அப்ரிஷியேட் செய்யுங்கள். நடந்து முடிந்த அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறுங்கள். ஏகாந்தமாக தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்யுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு சன்ஸ்காரம் நமக்கு தடைக்கல்லாக இருக்கின்றது, அதன் காரணமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாமல் இருக்கின்றது என்பதை சோதியுங்கள். நெகட்டிவ் எண்ணங்களா அல்லது மற்றவர்களை தவறாக பார்க்கக்கூடிய பார்வை, மற்றவர்களின் குறைகளை பார்ப்பது அல்லது தேவையற்ற விஷயங்களை மனதில் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றோமா? காரணம் இல்லாமல் மனதில் குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்வது, மூடாப் ஆவது அல்லது தேவையற்ற பயம், இவை அனைத்தும் ஆன்மீக சக்தியை அழித்துவிடும். இவை அனைத்தையும் சோதனை செய்து தெளிவாக புரிந்து கொண்டு அதிலிருந்து விலகிவிடுங்கள். உயர்ந்த சிந்தனையின் மூலமாக, சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தின் மூலமாக நம்மை நாம் அனைத்திலிருந்தும் விடுவித்துக் கொள்ள வேண்டும். அவ்யக்த பாப்தாதா ஓர் அழகான விஷயத்தை கூறியிருக்கின்றார். அது என்னவென்றால், அதை நம்முடைய வாழ்க்கையில் தாரணையாக மாற்றிக்கொள்வோம். நாம் ஆத்மா முழு உலகத்திற்கும் நன்மைகளை மட்டும் செய்யக்கூடியவர்கள். நாம் அனைவருக்கும் நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இதை பற்றி சிந்தனை செய்வோம். தேவையற்ற சுபாவம் உள்ளவர்கள் நம்முடைய கண்களில் பட்டால், தவறான விஷயங்களை கூறக்கூடியவர்கள், தவறான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அருகாமையில் இருந்தார்கள் என்றால் அவர்கள் மீது நம்முடைய பார்வை, நம்முடைய பாவனை மாறிவிடுகின்றது. நம்முடைய வைப்ரேஷன் அவர்களை நெகட்டிவ் சிந்தனை உள்ளவர்களாக மாற்றிவிடுகின்றது. பகவானின் மகா வாக்கியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது என்னவென்றால், நம்முடைய திருஷ்டி, விருத்தி, பார்வையில் நான் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மா என்ற ஸ்மிருதி எப்பொழுதும் இருக்க வேண்டும். நான் அனைவருக்கும் நன்மையை செய்ய வேண்டும். உங்களை தொந்தரவு செய்யக்கூடியவர்கள், தவறான சிந்தனை உள்ளவர்கள் உங்களுடைய அருகாமையில் இருந்தால் அவர்களை பற்றி நெகட்டிவாக சிந்திக்காதீர்கள். அதற்கு பதிலாக நான் இவர்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும், இவர்களுடைய ஆத்ம ஜோதியை நான் பிரகாசமாக மாற்ற வேண்டும், அனைவருக்கும் நன்மையை செய்வதுதான் என்னுடைய வேலையாகும். நான் இவர்களுக்கு நன்மையை செய்ய முடியவில்லை என்றால் இவர்களுக்கு யார் நன்மையை செய்வார்கள்? இப்படிப்பட்ட சிரேஷ்ட எண்ணங்கள் நம்முடைய மனநிலையை மகானாக மாற்றிவிடும். அவர்கள் நம்மை பாசிட்டிவாக சிந்தனை செய்வார்கள். அவர்களுடைய வைப்ரேஷன் மாறிவிடும். நாம் முன்னேறிக்கொண்டே இருப்போம். Negative vibration, negative attitude, negative பார்வை, இவை அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கின்றது. நம்முடைய பாவனையை மாற்றிவிடுகின்றது. இவை அனைத்திற்கும் இன்று நாம் விடை கொடுப்போம். உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. வரக்கூடிய காலகட்டத்தில் பூகம்பங்கள் ஏற்படும், மிகப்பெரிய விநாசம் ஏற்படும் என்று கூறுகின்றார்கள். அது உண்மைதான். நாம் அனைவருக்கும் ஒரு விஷயம் நன்றாக தெரியும். இன்று விநாசம் ஆகவில்லை என்றாலும் நாளை விநாசம் ஆகியே தீரும். இந்த விளையாட்டு கண்டிப்பாக நடைபெறும். ஏனென்றால் இந்த உலகத்தை நாம் சத்தப்பிரதானமாக மாற்ற வேண்டும். சத்தியுகத்திற்கு தேவையான பல வைர வைடூரியங்கள் பூமிக்கடியில் இருக்கின்றது. அவை அனைத்தும் மேலே வர வேண்டும். இதற்காக நம்மை நாம் நல்ல முறையில் தயார் செய்து கொள்ள வேண்டும் மற்றும் நம்முடைய ஸ்திதியை மகானாக மாற்றிக்கொள்வோம். ஓம் சாந்தி.